இது வந்து திருவோடு அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பணம் செல்வங்கள் போட்டு வச்சுட்டு வந்தோம்னா வந்து பணம் பெருகும், செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. சிவனடியார்கள் வாங்கி பயன்படுத்துவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து வீடுகளில் பூஜை ரூமில் வந்து இதில் வந்து விபூதி கொட்டி வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்திட்டு வரலாம். இப்போ இன்னும் முக்கியமானவங்க வந்து என்னென்னா, இதில் வந்து சாதம் போட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்னதுலேயும் இருக்குது. இது வந்து ஏழுக்கு ஏழு, இது வந்து ஒம்பதரைக்கு ஒம்பதரை. இதை வந்து நீங்கள் சைஸ் வந்து இப்படி பார்க்கும்போது தெரியும். இது ரெண்டு கையால் வந்து நீங்கள் இது பண்ணும்போது தான் வந்து அதனுடைய சைஸ் தெரியும். ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும். வேணுங்கிறவ தொடர்புக்கு வாங்க. இந்த காய்களில் வந்து மொத்தம் வந்து எழுபது ரகங்கள் சொல்லுவாங்க. இப்போ இந்த காய் இருக்குன்னா, இந்த இதில் இருக்கிற இந்த மரத்தோட காய் வந்து இதே மாதிரி தான் மட்டும்தான் வரும். இது வந்து சின்னதாக இருக்குது இல்லைங்களா? இப்போ இது வந்து வளராது. இது வந்து பார்த்திங்கன்னா இதனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் மட்டும்தான் அதில் கிடைக்கும். இந்த மாதிரி எழுபது வகையான மரங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க திருவோடு மரங்களில். அதுலேயும் வந்து ரெட்டை தேங்காய் மரம்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து ஒரு ரெட்டை தேங்காய், ரெண்டு தேங்காயை வச்சு நம்ம பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் ரெட்டை தேங்காய் திருவோடு. அது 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 ஒரு ரகம் இருக்குது. இப்போக்கி இதுதான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்புக்கு வாங்க. நன்றி.